எம்ஜிஆருக்கு ஒரு பழக்கம், எந்த தலைவர்களை சந்தித்தாலும் உடனடியாக தன் வீட்டுக்கு விருந்து சாப்பிடுவதற்கு அழைத்து விடுவார். ஆனால் ஒரே ஒரு மனிதர் மட்டும் எம்ஜிஆர் அனைத்தும் கடைசி வரைக்கும் அவர் வீட்டுக்கு விருந்து சாப்பிடவருக்கு போகவே இல்லை. ஒருமுறை சிவாஜி மற்றும் பல நடிகர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் அந்த ஒரு மனிதரும் கீழே சேரில் மக்களோடு மக்களாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்து எம்ஜிஆர் உடனே எந்திரித்து சென்று, நானும் எத்தனை நாட்களாக தான் உங்களை சாப்பிட அழைத்திருக்கிறேன், விருந்து சாப்பிடுவதற்காக தானே அழைக்கின்றேன், வர்றதுனால் ஒன்றும் ஆகாதே என்று நேரடியாகவே அந்த மனிதரிடம் கேட்டுள்ளார் எம்ஜிஆர். பதிலுக்கு அந்த மனிதர் புன்னகை சிரிப்புடன் என்ன சொன்னார் என்று தெரியுமா? எம்ஜிஆர் அவர்களே, உங்கள் வீட்டு உணவை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அறுசுவை உணவோடு தடபுடலாக இருக்கும் என்று. ஆனால் தமிழ்நாட்டில் இன்று வரையும் ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாமல் சுவையான சாப்பாடு வாழ்க்கையில் ஒரு முறையாவது சாப்பிட மாட்டோமா என்று பல மக்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது என்னால் மட்டும் எப்படி நிம்மதியாக அந்த உணவை சாப்பிட முடியும்? எப்போது தமிழ்நாட்டில் இந்த நிலைமை மாறுகிறதோ அப்போது நான் உங்கள் வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிடுகிறேன் என்று சொல்லியுள்ளார் அந்த மனிதன். கடைசி வரையும் தமிழ்நாட்டில் அவர் சொன்ன நிலைமை மாறவே இல்லை. அந்த மனிதரும் தன்னுடைய வாழ்நாளில் சுவையான உணவை சாப்பிடாமலே இறந்துவிட்டார். அப்படிப்பட்ட மனிதர் யார் தெரியுமா? அப்படி ஒரு ஆட்சி இனிமேல் வராதா என்று மக்கள் இயங்கிக் கொண்டிருக்கும் ஆட்சியை செய்த அன்றைய முதலமைச்சரான காமராஜர் ஐயா. அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனை போன்ற தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.